கள்ளக்காதல். This is real love story. என் பெயர் காயத்ரி. நான் ரெண்டாயிரத்தில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும்போது பள்ளியில் வேலை பார்த்த ஒருவரை விரும்பினேன். ஆனால் நான் படித்து கொண்டு இருந்ததால் என்னால் சொல்ல முடியவில்லை. இன்னொரு காரணம், அவர் அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருப்பார். என் நண்பிகளிடம் பேசுவதை விட என்னிடம்தான் அதிகம் பேசுவார். என்னால் அவரிடம் என் காதலை சொல்ல இயலவில்லை. சொல்லாததற்கு இன்னொரு காரணம் எனக்குள் இருந்த தாழ்வு மனப்பான்மை. நான் அவரிடம் என் காதலை சொல்ல முடிவு பண்ணி சொல்ல போகும்போது அவருக்கு திருமணம் நிச்சயம் ஆகிவிட்டது. நீண்ட நாள் அவரை பார்க்கவோ பேசவோ இல்லை. ஏனென்றால் இப்போ இருக்கிற மாதிரி வலைத்தள வசதி இல்லை. பின்பு எப்போதாவது என்னிடம் அலைபேசியில் பேசுவார். நீண்ட காலம் கழித்து ஒரு முறை இரவு அவரிடம் மெசேஞ்சரில் சேட் பண்ணினோம். நான் நினைத்தது, நான் காதலித்தது, சொல்லாமல் இருந்தது எல்லாவற்றையும் அவரிடம் சொன்னேன். அவரும் என்னை காதலித்து இருக்கிறார். ஆனால் நான் படித்து கொண்டு இருந்ததினால் சொல்ல முடியவில்லை என்று சொன்னார். அன்றிரவு நான் மிகுந்த வேதனைப்பட்டேன். ஒருவேளை சொல்லியிருந்தால் எங்களுக்கு திருமணம் நடந்திருக்குமோ, நான் அந்த அவருடனான என் வாழ்க்கையை இழந்து விட்டேனோ என்று இன்றளவும் மனதளவில் மிகப்பெரிய வேதனையாக உள்ளது. பின்பு நாங்கள் தொடர்ந்து பேசினோம். காதல் இன்னும் அதிகமாக தான் உள்ளது. நாங்கள் பேசுவது அவரின் மனைவிக்கு தெரிந்துவிட்டது. பேசுவது குறைந்துவிட்டது. ஆனாலும் காதல் குறையவில்லை. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது சந்திப்போம். அதிக சந்தர்ப்பம் கிடைக்காது, ஏனெனில் அவர் ரொம்ப தொலைவில் உள்ளதால். ஆனால் அவரை நினைக்காத நொடி கிடையாது. அவரும் அதை போலவே சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் என்னிடம் பேசிவிடுவார். என்றும் அவரின் நினைவுகளுடன் வாழ்கிறேன். அவரும் அப்படியே. இது கள்ளக்காதல் தானே நண்பர்களே?